Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஏ லைனோட boxpleat சேர்ந்த மாதிரியான ஒரு சட்டை ஒன்று எப்படி வெட்டி தைக்கிறதுன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏ லைன் மற்றது boxpleatோட பொங்குகை வர்ற மாதிரி தான் இதில் படம் கீறி இருக்கிறோம். இப்படி ஒரு சட்டை நீங்கள் தைக்க போறீங்களன்னு சொன்னால் என்னென்ன அளவுகள் எடுக்க வேணும்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. தோளகலம் எடுக்க வேணும். அதுக்கு பிறகு அந்த அந்த மார்பு சுற்றளவு தோலில் இருந்து இடுப்பு வரைக்கும் எங்கே எங்களுக்கு இடுப்பு நிற்கணுமோ தைக்கக்குள்ள அந்த அளவு. அடுத்தது இடுப்பின் சுற்றளவு, மற்றது முன்கழுத்தின் இறக்கம், பின்கழுத்தின் இறக்கம், சட்டையின் நீளம். அதோட எங்களுக்கு கைக்கு என்ன மாதிரி கை நீங்கள் வைக்க போறீங்களோ, இது வந்து ஒரு நார்மலான பஃப் ஸ்லீவ் வந்து கீறி இருக்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான கையின் அளவுகளையும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ ஒழுங்கில் பார்த்தோம்னு சொன்னால் முதல் தோள் அகலத்தை எங்கடி எடுத்து எழுதிட்டு, இது நீங்கள் ஆளில் எடுத்து எழுதலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு அளவான சட்டை இருக்குதுன்னு சொன்னால் சட்டையிலையும் நீங்கள் எடுத்து எழுதலாம். தோளகலத்தோட ஒன்றை கூட்டி அதோ அதை பிறகு ரெண்டால பிரிச்சிருக்கிறோம். பிரித்து வர்ற விடியோட திருப்பியும் ஒன்று கூட்டி இருக்கிறோம். இந்த நார்மலாக நாங்கள் ஒரு சட்டை தைக்க போகிறோம்னு சொன்னால் இந்த பதிமூன்றை ரெண்டால பிரித்து ஆறரையோடையே கீறலாம். இது ஏ லைன்ன்றதால ஏ லைன் வந்து இங்கே படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷோல்டரில் தான் சென்டர் பண்ணி நாங்கள் கீற போகிறோம். அப்போ ஷோல்டரில் வெட்டி தான் தைக்க போகிறோம். அப்போ தைக்கக்குள்ள எங்களுக்கு ஒரு இஞ்சி வந்து இதுக்குள்ளே பிடிபடும். அதால் இதில் வந்து ஒரு இஞ்சி கூட்டி இருக்கிறோம். அதுதான் ஏ லைன்ன்றதால தான் இதில் ஒரு இஞ்சி கூட்டுறோம். இதே நார்மல் சட்டைக்கு கூட்ட தேவையில்லை. அப்போ எந்த தோளகலம் வந்து ஆறரை, அதோட ஒன்றை கூட்டி ஏழரை எடுத்திருக்கிறோம். அடுத்தது மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழு, அதை நாலால் பிரிச்சிருக்கிறோம். சுற்றி வர அளந்த அளவு தான் இந்த முப்பத்தி ஏழு. நாலால் பிரித்து ஒன்பது கால், அதோட ரெண்டரை கூட்டியிருக்கிறேன். ரெண்டரை ஏன் கூட்டினாங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த ஒன்றரை இன்ச் இதுக்குள்ளே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து நாங்கள் தையலிட வழியாக விட போகிறோம். இதில் வந்து ஒரு இன்ச்சு வந்து பிடிச்சு தைக்க போகிறோம். இந்த ஏ லைனை வந்து நாங்கள் பொறுத்தேக்குள்ள ஒரு இன்ச்சு தைப்படும். அப்போ அது ரெண்டையும் சேர்த்து இந்த ஒன்றரையும் இந்த ஒன்றும் சேர்த்து இதில் ரெண்டரை இன்ச் கூட்டி இருக்கிறோம். அதுதான் அந்த பதினொன்றை முக்கால். அடுத்தது தோல்ல இருந்து இடுப்பு வேற எவ்வளோ நிற்கணுமோ அதை எழுதிட்டு அதோட ஒன்று கூட்டி இருக்கிறோம். அடுத்தது இடுப்பு சுற்றளவும் சுற்றி வர அளந்துட்டு அதை நாலால் பிரித்து அதோட ரெண்டரை கூட்டியிருக்கிறோம். அதுவும் இதே மாதிரி தான். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒன்றரை வந்து தையல் இடைவெளியாக விட்டுருக்கிறோம். இந்த ஒரு இன்ச் வந்து பிடிச்சு நாங்கள் ஏழு தைக்கேக்குள்ளே இதில் இவட தள்ள இவட தள்ளையெல்லாம் அப்படியே அரை இஞ்சியில் தைப்போம். அதால் ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறோம். அடுத்தது முன்கழுத்தின் இறக்கம் அதே அளவு, பின்கழுத்தின் இறக்கமும் இதே அளவிலேயே கீறி இருக்கிறோம். சட்டைன நீளம் வந்து நாற்பத்தி ரெண்டரை தச்சு முடியக்குள்ளே இருக்க வேணும். அப்போ நாங்கள் மேல் துண்டு வந்து புரிம்பா தானே கீறுறேன். அப்போ அதுக்கு அளவு வந்து பதினாலரைன்னு சொல்லி போட்டுனாங்க. அந்த பதினாலரையை வந்து கழிச்சிட்டு மிச்சமாக இருக்கிறது வந்து இருபத்தி எட்டு. அந்த இருபத்தி எட்டோட ஒன்று வந்து கூட்டி இருக்கிறேன். இது பாக்ஸ் பிளீட்டுன்றதால கீழே ஒரு மெல்லிய மடிப்பும் மேலே பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் போகும். அதால தான் ஒரு இன்ச் கூட்டி இருக்கிறோம். கீழே நீங்கள் அகலமாக மடித்து தைக்க போறீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவில் இதில் கூட இன்ச் போட்டு நீங்கள் துணியில் கீறி வெட்டலாம். அடுத்தது கையின் நீளமும் முழங்கையோட நிற்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன் பத்தரை. அதுக்கு மேலே வந்து நான் இங்கே மூன்று இன்ச் எடுத்திருக்கிறேன். அடுத்தது கையின் சுற்றளவு வந்து ரெண்டு இடத்துல எடுத்திருக்கிறேன். என்னடா முழங்கையோட நிற்குதுன்றதால கீழ்கையின் சுற்றளவும் எடுத்து மேற்கையின் சுற்றளவும் சுத்தி அளந்த பிறகு வர்ற அரைவாசி தான் இதில் எழுதி இருக்கிறது. அதோட ஒன்றரை ஒன்றரை இன்ச் கூட்டியிருக்கிறேன். நீங்கள் கீறினதில் பார்த்தாலும் இதில் வந்து அந்த ஒன்றரை இன்ச் கூட்டினது. இது வந்து கையின் நீளம் எக்ஸ்ட்ராவாக விட்ட மூன்று இன்ச். இது வந்து கை சம்பந்தமான வீடியோ வந்து ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அந்த வீடியோவை பாருங்க. இதில் நார்மலாக போட்டிருக்கு. இது கீழ்கையின் சுற்றளவு ஆறரை, கீழ்கையின் சுற்றளவு ஆறரை, மேற்கையின் சுற்றளவு வந்து எட்டு இன்ச். இதெல்லாம் மேற்கையின் சுற்றளவு. இதுலேருந்து இது வரைக்கும் வந்து மூன்றரை இன்ச் எடுத்திருக்கிறேன். இதை எப்படியோ ஒரு வளைவாக கீறிட்டு அதுக்கு பிறகு மேலானையும் வளைச்சு கீறி ஒரு நார்மலான பஃப் ஸ்லீவ் வர்ற மாதிரி கீறி இருக்குது. அடுத்தது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து முன்கழுத்துண்ட துண்டு தான். இது வந்து முன்கழுத்துண்ட ஷேப், இது வந்து பின்கழுத்துண்ட ஷேப். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது முன்கழுத்து, இது பின்கழுத்து. இது வந்து ஒரு மடிப்பு துணியில தான் மேல் துண்டை நாங்கள் வெட்ட போகிறோம். அப்போ இந்த மடிப்பிலையே வச்சு இன்னொரு பக்கத்தில் வச்சு, இது நீங்கள் துணியில் வெட்டேக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். இது வந்து ஃபேஸிங் துண்டு. நாங்கள் கழுத்தை தைக்கக்குள்ள உள்பக்கம் வைக்கிறதுக்காக இப்படி தான் வெட்டுவோம். இது முன் பக்கத்துக்கு இப்படி வெட்டுவோம், பின் பக்கத்துக்கு இந்த மாதிரி வெட்டுவோம். இதில் இருக்கிறது வந்து பெல்ட் வைக்கிறதுக்கு மூன்று இஞ்சி அகலத்தில் எங்களுக்கு எவ்வளோ நீளமாக பெல்ட் தேவையோ, சில பேருக்கு நீளமாக பெல்ட் வைக்க விருப்பம், அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீளமாக விடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேவையான நீளம் எடுக்கலாம். இந்த பெரிய துண்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் boxpleat வைக்கிறதுக்கான ஒரு சதுரமான ஒரு துண்டு மாதிரி தான் இருக்குது பார்க்க. இப்போ கீழ்த்துண்டின நீளம், அதாவது வந்து எங்களோட சட்டையில் நாங்கள் சட்டையின நீளத்தில் மேல் துண்டை கழிச்சிட்டு பேலன்ஸாக இருக்கிறதோட ஒன்று கூட்டி இருபத்தி ஒன்பது வந்தது தானே, அந்த இருபத்தி ஒன்பது தான் இந்த கீழ்த்துண்டுன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இந்த கீழ்த்துண்டின நீளம் இதில் வந்து எங்கள்கிட்ட துணி எவ்வளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாக்ஸ் பிளீட்டுக்கு எடுக்கலாம்.
நிறைய எடுத்தோம்னு சொன்னால் நல்ல வடிவாக வரும். குறைவாக இருக்குது துணின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாக்ஸ் ப்ளீட்டுக்கு எடுக்கலாம். இதில் கீறி இருக்கிற படத்தை பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் இதில் படம் கீறி இருக்கிறேன். ஒரு ரெண்டகா மீட்டர் துணியில் எப்படி ஒரு ஏ லைனோட boxpleat சேர்ந்த மாதிரி ஒரு சட்டை தைக்கிறதுன்னு சொல்லி அடுத்ததாக துணியில் வெட்டுறதை பார்க்கலாம். இப்போ இந்த கொப்பியில் கீறி வச்சிருக்கிறது சம்மந்தமாக உங்களுக்கு விளங்கி இருக்கும். இதே படத்தை தான் இதே அளவுகளில் இந்த துணியில் வந்து கீற போகிறோம். கீறி வெட்டுறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த துணியின் அளவு வந்து ரெண்டகா மீட்டர் அறுபது இன்ச் வித்திருக்கிற துணி. துணி வந்து நிறைய கசங்கி இருந்தால் அயன் பண்ணிட்டு அதுக்கு பிறகு கீறி வெட்டுங்கோ. இது வந்து விஸ்கோஸ் துணி. விஸ்கோஸ் துணின்றதால உடனேயே இப்படி கசங்கின மாதிரி வர பார்க்கும். நீங்கள் அப்போ அதுக்கேற்ற மாதிரி துணியை செலக்ட் பண்ணி வாங்கலாம். முதல் வந்து நீங்கள் துணியை எடுத்ததும் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் இந்த அளவுகளுக்கு ஏற்ற இந்த அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி வெட்டக்கூடிய அளவில் துணியில் எங்களுக்கு காணுமா இருக்குதோ துணி காணுமோன்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் வெட்ட தொடங்க வேணும். இப்போ நாங்கள் முதலாவதாக வந்து இந்த boxpleat வைக்கிறதுக்கான இந்த பெரிய துண்டை தான் இதுல இருந்து வெட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு பிறகுதான் மேலே வர்ற இந்த துண்டு வெட்ட போகிறோம். சில பேர் வந்து மேலே வர்ற துண்டை வெட்டிட்டு அதுக்கு பிறகு boxpleat துண்டை வெட்டுவீங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அதன்படி செய்யலாம். நான் துண்டில் வந்து பெருசாக இருக்கிறத வெட்டணுன்றதுக்காக முதலாவது boxpleat வந்து கீறி வெட்ட போகிறேன். துணியை வந்து ரெண்டாக மடித்து அதை பிறகு இந்த மாதிரி மடிச்சிருக்கிறேன். இங்கே ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். மடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து மடிச்சிருந்தேன். நான் மடிச்சிட்டு இந்த கீழே வந்து நேர் இல்லாமல் இருந்தது துணி, அதால் வந்து நேராக அப்படி வெட்டி இருக்கிறோம். இப்போ பாக்ஸ் ப்ளீட்டுக்கான துணியை தான் முதலாவதாக வெட்ட போகிறோம். பாக்ஸ் ப்ளீட்டின் நீளம் வந்து இருபத்தி ஒன்பது, அதாவது எங்களோட கீழ்த்துண்டின் நீளம் வந்து இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லி போட்டுனாங்க. அந்த இருபத்தி ஒன்பதை முதல் மார்க் பண்ணிட்டு வெட்டுறேன். இருபத்தி ஒன்பதை முதல் மார்க் பண்ணுறேன். எல் மூன்று இடத்துல வந்து மார்க் பண்ணுறோம். அப்போ தான் அந்த துணி வந்து நேராக வெட்டுறதுக்கு எங்களுக்கு சுகமாக இருக்கும். அதுக்காக மூன்று இடத்துல இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லி மார்க் பண்ணிட்டு அதை நேர்கோடாக கீறிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இதை நேராக வெட்ட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் கீழே boxpleat வைக்கிறதுக்கு தேவையான கீழ்த்துண்டு வந்து வெட்டிட்டோம். அடுத்ததாக வந்து இதுக்கான மேல் துண்டு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்தலா துணியிலேருந்தான் வந்து மேல் துண்டும் வெட்டி கையும் வந்து வெட்ட போகிறோம். அப்போ முதலாவதாக வந்து மேல் துண்டு வெட்டுறதுக்கு என்னென்று மடிக்கிறதுண்டா, இதில் வந்து இந்த பக்கத்துலேயும் நாங்கள் மேல் துண்டுக்கு எடுக்கலாம், இல்லை இந்த பக்கத்துலேயும் எடுக்கலாம், அது எங்களோட விருப்பம். நான் வந்து இந்த பக்கத்தை மேல் துண்டு வர்ற மாதிரி எடுக்கிறேன்.
இந்த துணியில் வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு துண்டு இருக்குது, நாலு. இதில் மடிப்பு பக்கத்தில் தான் வந்து நான் இங்கே பார்த்த மாதிரி மேல் துண்டை கீற போகிறேன். இங்கேருந்து இங்கே வர்ற மாதிரி மேல் துண்டின நீளம் வந்து இதில் பதினஞ்சரை, அதே இன்னொரு இடத்துலையும் எடுக்கிறேன். தோளகலம் வந்து ஏழரை. இது ஏ லைன் என்றதால தான் ஏழரை. முதல்ல அந்த படத்தில் உங்களை விளங்கப்படுத்தினான், அதில் விளங்கி இருக்கும். இங்கே வந்து ஏழு. இந்த ஏழு என்னென்று வருதுன்னா எங்களோட உண்மையான தோளகலம் வந்து ஆறரை, ஆறரையோட அரையை கூட்டி ஏழுன்னு சொல்லி கீறேன். இங்கேருந்து இங்கே மார்பு சுட்ட மார்க் பண்ணுறேன் பதினொன்று முக்கால். இதை வந்து இப்படியே ரூலரால் ஒரு கோடு மாதிரி கீறேன். அடுத்தது இங்கேருந்து இங்கே இடுப்பு சுற்றளவு பதினொன்று. இது ரெண்டையுமே இணைக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு சின்ன கோடு போட்டுட்டு இதை வந்து ஆம்கோல் கீறேன் இந்த இடத்துல. இதில் வந்து எங்களோட கழுத்தின் அகலம் வந்து எவ்வளோ தேவையோ அதை எடுக்கிறேன். நான் வந்து எனக்கு மூன்று மூன்று இன்ச் எடுக்கிறேன். முன்கழுத்தின் இறக்கத்தை மார்க் பண்ணுறேன். முன்கழுத்து இறக்கம் அஞ்சரை, பின்கழுத்து இறக்கம் வந்து ஒன்றரை, ரெண்டையுமே மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த அஞ்சரையை வந்து இப்படி என்ன கழுத்து டிசைன் வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கீறலாம் கழுத்தின் ஷேப். இது நம்ம வந்து ஒரு we neck மாதிரி we we neck மாதிரியான ஒரு ஷேப்பில் வந்து ஒரு கழுத்துக்கு இந்த மாதிரி வெத்தில கழுத்துன்னு சொல்லலாம். இதில் வந்து அரை இஞ்சி இறக்கிட்டு இதையும் இதையும் வந்து இணைக்கிறேன். அரை இஞ்சி இறக்கிட்டு இதையும் இதையும் இணைச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு இதுண்ட அளவு இந்த ஷோல்டரில் இவ்விடத்தில் இருக்கிற அளவு எவ்வளோன்னு சொல்லி அளந்து பார்க்குறோம். நாலரை இன்ச் வருது. அந்த நாலரையை வந்து ரெண்டால் பிரிக்க போகிறோம். பிரித்தா ரெண்டை கால். இதுதான் நாங்கள் ஏ லைன் வர்றதுக்கான சென்டர் பாயிண்டாக எடுப்போம். அதுக்கு பிறகு இங்கே இருந்து இந்த கழுத்து கீறின இந்த இடத்துல இருந்து எங்களுக்கு வந்து பத்தரை தான் நான் எனக்கான இந்த பாயிண்ட் வந்து பத்தரை எடுக்க சொன்னால் பதினொன்று எடுக்கலாம். மெல்லியாக்கள்னு சொன்னால் அதாவது வந்து முப்பத்தி ரெண்டு அப்படி மார்பு சுட்டு வர்றாக்கள்ண்டா பத்து எடுக்கலாம். அதை விட கூட வர்றாக்கள் பத்தரை. அதே முப்பத்தி ஆறை விட கூட வந்தால் வந்து பதினொன்றுக்கு மேலே எடுக்கலாம். இப்போ நான் வந்து பத்தரையே இடத்துல சென்டராக எடுக்கிறேன். அடுத்ததாக இங்கே இருந்து இங்கே நாலு இன்ச் வரும். இது அதிகமான ஆக்களுக்கு வந்து நாலு இன்ச் தான் வரும். இனி இதையும் இந்த சென்டரை நாங்கள் இந்த ஷோல்டரை ரெண்டாக பிரித்து மார்க் பண்ண இந்த சென்டர்லேருந்து இதை வந்து இணைக்க போகிறேன். அடுத்தது இதுலையும் வந்து நாலு இன்ச் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு அந்த மார்க் பண்ணினதோட இதை வந்து இப்படியே நேர கீறுறேன். இப்போ இந்த ஷோல்டரை ரெண்டாக பிரித்து அது இந்த சென்டர். அடுத்தது இங்கேருந்து இங்கே நாலு, இங்கே இருந்து இங்கே வந்து பத்தரை எடுத்திருக்கிறேன். இது பத்து, பத்தரை, பதினொன்று ஒவ்வொருத்தட்ட உடம்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். இதை வந்து இப்படியே ஷேப் பண்ணி கீறுறேன். இதைத்தான் வந்து ஏ லைன் சொல்கிறது. நாங்கள் இதை ஃபுல் கவுனுக்கு வெட்ட போகிறோம்னு சொன்னால் இந்த இது வரைக்கும் இப்படியே கீறிட்டு அங்கால எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கீறலாம். அந்த மாதிரி சட்டை தைக்கிறதும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது வந்து எங்களோட இடுப்புக்கு மேலே மட்டும் ஏ லைன் வர்ற மாதிரி எடுக்கிறோம். கீ இடுப்புக்கு கீழே வந்து boxpleat வர போகுது. இப்போ இதை வெட்டுவோம். வந்து பின் கழுத்தை மட்டும்தான் நான் இதில் வெட்டுறேன். ஏன்னு சொன்னால் பின் கழுத்து சின்னன் இதுக்குள்ளேயே வர மாட்டதால அதை வெட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த ஷோல்டரை கட் பண்ணுறேன். அடுத்ததாக ஆம்கோல் கீறினதுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் வந்து கட் பண்ணுவோம். அடுத்ததாக இங்கேருந்து இனி வந்து இந்த முன் கழுத்து வெட்டணும். ஆனால் ரெண்டு துண்டையும் சேர்த்து வச்சபடி முன்கழுத்து வெட்ட முடியாது. அப்போ பின் கழுத்து வெட்டினதை எடுக்கணும். அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா இந்த ஏ லைனை வந்து வெட்டுவோம். ஏ லைன் வந்து வெட்டியாச்சு. இனி இதுக்குள்ளே இருந்து இந்த பின் கழுத்தின் துண்டை வந்து எடுக்கிறோம். எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் நான் முன் கழுத்தை வந்து கட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இது முன் கழுத்து பக்கமாக வரும். இந்த ஏ லைனில் வந்து இங்கே நாலு துண்டு வரும். அதில் ரெண்டு வந்து முன் பக்கத்துக்கு வரும், ரெண்டு வந்து பின் பக்கத்துக்கு வரும். இது வந்து பின் கழுத்துன்ற துண்டு. இதுகள் வந்து தைக்கக்குள்ள உங்களுக்கு இன்னும் கிளியராக விளங்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கோ. அடுத்ததாக இதுண்ட ஃபேஸிங் துண்டு கட் பண்ண போகிறோம். இப்போ ஃபேஸிங் துண்டும் வெட்ட வேணும், மற்றது கையும் வெட்ட வேணும். கையை வந்து நான் இந்த இடத்துல வெட்ட போகிறேன். அப்போ ஃபேஸிங் துண்டு, பெலிட், கை எல்லாமே இந்த துண்டுக்கே தான் வெட்ட போகிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஃபேஸிங் துண்டை வந்து ஒன்றுண்டியே இதில் வெட்ட போகிறேன்.
இதில் வந்து டபுள் துண்டு இருக்குது. ஃபேஸிங் துண்டு நாங்கள் உள்ளுக்க விட்டு தானே தைக்க போகிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு கீறி வெட்டிட்டு இந்த உள்ளுக்குள்ளே வந்து இதில் மடிப்பு துணியாக இருக்கணும். எங்களை மடிப்பு துணியில் பத்தாம வந்திருக்கு. அப்போ இதில் ஒரு அரை இஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுறேன். இதுக்கான அகலம் வந்து நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். ரெண்டு இஞ்சி, ஒன்றரை இஞ்சி அப்படி எடுக்கலாம். இது வந்து மடிப்பு துண்டாக வரையில இனி நாங்கள் இதில் ஒரு தையல் போட்டுட்டு எடுத்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இதுதான் முன்பக்கத்துக்குரிய ஃபேஸிங் துண்டாக வரும். இதில் கீழேயே நான் பின்பக்கத்துக்கான ஃபேஸிங் துண்டையும் வெட்டுறேன். அதுக்கும் வந்து மடிப்பு துண்டு இல்லை, அதால் ஒரு அரை இஞ்சி வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டு வெட்டு. இதையும் ரெண்டு துண்டு வருது. இதையும் பொருத்த போகிறோம். இப்படி அரை இஞ்சியில் பொருத்தினா மூடின, அதாவது வந்து மடிப்பு துணி மாதிரி வரும். இவ்வளோ துணியும் வந்து மிச்சமாக இருக்குது. இதில் ரெண்டு கை வெட்ட போகிறோம். இப்போ கை வெட்டுறதுக்கு வந்து இந்த துணியும் தேவை. அப்போ பெலிட்டையும் வெட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து கையை வெட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் டைமாக வெட்டுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கையை வெட்டினதுக்கு பிறகு ஃபேஸிங் துண்டு பெலிட் எல்லாமே வெட்டுறது நல்லது. இதை வந்து நேராக வெட்டிட்டு இப்போ நான் கைக்கு வந்து இங்கே காணுமோன்னு சொல்லி பார்க்குறேன். இதுலேருந்து இது வரைக்கும் கைக்கு துணி காணுமோன்னு சொல்லி பார்த்துட்டு மிச்சமாக இங்கே இருக்குது, இங்கே உயரமாயும் இருக்குது. அப்போ இந்தலா துணியை நான் வந்து பெல்ட்டுக்கு வெட்ட போகிறேன். இது பின்னுக்கு மட்டும் கட்டுற மாதிரி ஒரு மெல்லிய பெல்ட் தான் வைக்க போகிறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி மூன்று இஞ்சி அகலம் இருக்கிற மாதிரி நீட்டாக ஒரு துண்டு வெட்டுறேன். எவ்வளோ எனக்கு இருக்குதோ இந்த துணியில் எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இருபத்தொரு இஞ்சி நீளம் வர்ற மாதிரி ரெண்டு துண்டு இப்போ வரும். இப்போ அதை வெட்டுவோம். இதில் வந்து இருபத்தொரு இஞ்சி நீளம் இருக்குது. பெல்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நீளமாக இருந்தால் வடிவாக இருக்கும். அதால் நான் இதில் இருக்கிற இந்த வெட்டு துணி மிச்சமாக இருக்கிற துணியையும் வந்து இதோட பொருத்திட்டு இந்த மாதிரி பொருத்துற மாதிரி ரெண்டு சின்ன துணி இருக்குது. அதை வந்து பொருத்தி போட்டு கொஞ்சம் இன்னும் நீளமான பெல்ட்டாக வைக்க போகிறேன். அடுத்ததாக வந்து கை வெட்ட போகிறோம். கைக்கு வந்து மடிப்பு துண்டில் ரெண்டு துண்டு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். உள்ளுக்குள்ள எந்த மடிப்பும் இல்லாமல் நீட்டாக ஆக்கிட்டு அதுக்கு பிறகு இதை வந்து மடிக்கிறேன். துணியை மடிச்சிட்டு இதில் வந்து பத்தரை இன்ச் நீளம் இருக்கிற மாதிரி கை எடுக்க போகிறேன். மேலே சுருக்கு வைக்கிறதுக்காக மூன்று இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறோம். இதன்படியே கையை கீறுவோம். முதலாவது வந்து கையின் நீளம் வந்து பத்தரை. அதுக்கு பிறகு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக விட்டது இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக மூன்று இஞ்சி விட்டுருக்கிறோம். அந்த மூன்று இஞ்சியை மார்க் பண்ணுறேன்.
இப்போ மொத்தமாக கையின் நீளம் வந்து பதிமூன்றரை எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக கையின் கீழ் கையின் சுற்றளவு வந்து ஆறரை. அதில் வந்து அந்த ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டதையும் இதில் மார்க் பண்ணுறேன். இங்கே இருந்து வந்து பத்தரை எங்கட கையின் நீளம் எடுத்தனாங்க தானே, அதில் இருந்து வந்து மூன்றரை இன்ச் வந்து கீழே வர்ற மாதிரி ஒரு கோடொண்டு கீறிட்டு இதில் தான் மேல் கையின் சுற்றளவை மார்க் பண்ண போகிறேன். மேல் கையின் சுற்றளவு வந்து ஆறரையோட ஒன்றரையை கூட்டி எட்டு. அப்போ அந்த ஆறரையை முதல் மார்க் பண்ணிட்டு பிறகு ஒன்றரையையும் மார்க் பண்ணுறேன். மொத்தமாக எட்டு. இதில் எழுதியிருக்கிறத பார்த்தா உங்களுக்கு விளங்கும் என்ன மாதிரின்னு சொல்லி. அதுக்கு அடுத்ததாக இது ரெண்டையுமே இணைக்கிறேன். பிறகு இதையும் இதையும் வந்து ஒரு கோடு மாதிரி இணைக்கிறேன். இணைச்சிட்டு இதைத்தான் முதல் வந்து இப்படி சென்டர் பண்ணி போட்டு வளைச்சு கீற போகிறோம். இந்த கை சம்பந்தமான ஃபுல் விளக்கமுமே முதல் ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து கை சம்பந்தமாக இன்னும் டீப்பான விளக்கம் தேவைன்னு சொன்னால் அந்த வீடியோவில் பாருங்க. இதில் நார்மலாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து ஒரு நார்மல் கை. எங்கட நார்மலாக நாங்கள் ஒரு கை தைக்க போகிறோம்னா இந்த மாதிரி தான் கீறுவோம். இதே சுருக்கு கை வச்சு தைக்க போகிறோம்னு சொன்னால் ஒரு மூன்று இன்ச்சு, இல்லைன்னா உங்களுக்கு கூட துணி இருக்குதுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாலஞ்சு இன்ச்சும் விட்டு நீங்கள் வந்து வெட்டலாம். இதில் மூன்று இன்ச் வந்து அதிகமாக விட்டு அதையும் அப்படியே வளைச்சு கீறுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் என்னென்னு கீறி இருக்கிறேன்னு சொல்லி. இப்போ வந்து ஃபுல்லாக கை வந்து கீறியாச்சு. அடுத்ததாக வெட்டுவோம். இப்போ வந்து கை ஃபுல்லாகவே வெட்டி முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். விரிக்கைக்குள்ள ரெண்டு கை வந்து வந்திருக்கு. கொஞ்சம் துணி வந்து மிச்சமாயும் வந்திருக்குது. எலிட் வந்து நீளமாக வைக்கிறதுக்கு இல்லை கையையும் வந்து இன்னும் கொஞ்சம் நீளமாக்க போறீங்களன்னு சொன்னால் நீங்கள் தைக்கக்குள்ள இந்த துணியையும் வந்து இதுக்குள்ள பொருத்தி நீளமான கையாயும் எடுக்கலாம். இப்போ நாங்கள் எல்லாமே வெட்டி முடிஞ்சுது. கை ஃபேஸிங் துண்டு, மேல் துண்டு, கீழ் துண்டு, அடுத்தது பெல்ட் எல்லாமே வெட்டிட்டோம். அடுத்ததாக எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் கை வந்து பத்தரை இன்ச் நீளம் வர்ற மாதிரி நான் வந்து வெட்டி இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கை நீளமாக இருக்கிறது விருப்பம். அதால் இதில் துணியும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதால இந்த கீழே வந்து ஒரு பேண்டு மாதிரி ஷேப்பில் நான் இதில் பொருத்தி தைக்க போகிறேன். அதுக்கு எப்படி வெட்டுறேன்னு சொல்லி பார்ப்போம். பேண்டு வெட்டுறதுக்கும் ஒரு பக்கம் அந்த மடிப்பு இருக்கிற மாதிரி மடிக்கிறேன். இந்த பக்கத்தில் மடிப்பு இருக்கிற மாதிரி மடிச்சிட்டு நான் வந்து துணி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதால ரெண்டு இன்ச் வந்து பேண்ட் இதில் ஒரு பேண்ட் மாதிரி தைக்க போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு இன்ச் வந்து அகலத்தில் இந்த அளவு நீளத்துக்கு, அதாவது வந்து இந்த அளவு கை சுட்டுக்கே இப்படி ஒரு நேராக ஒரு பட்டி மாதிரி வெட்ட போகிறேன்.
இதை வந்து இப்படி இதோட பொருத்தினா இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். இந்த வீடியோவில் aline சட்டை வந்து வெட்டுறதுன்றதையும் கீழே அதுக்கான boxpleat எப்படி வைக்கிறதுன்னு சொல்லியும் இந்த படம் மூலமாயும் கீறி துணியிலையும் கீறி வெட்டி காட்டி இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்றைக்கு வெட்டினதை எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவைக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்கோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.